ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் வருஷப த்வஜாய வித்மகே கருணிகஸ்தாய தீமகே தன்னோ குரு பிரஜோதயாத். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி எந்த நாளிலே நடக்கிறது, குருவானவர் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பயிற்சி ஆகிறார், அப்படி பயிற்சி ஆகும் பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க வருகிறார் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இந்த குரோதி வருடம், தமிழ் வருடம் பிறக்கப் போவது குரோதி வருடம். இப்பொழுது நடப்பது சோபகிருது. அடுத்து சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த குரோதி வருடத்தின் குரு பயிற்சி 12 ராசிகளுக்கும் நாம் பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 மாலை 5:21 கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் மேசராசியில் இருக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒரு பார்க்க கோடி தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறாங்க. ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசியை தனது 5, 7, 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். பொதுவாகவே குரு பகவான் இயற்கையாகவே ஒரு சுபகிரகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குருவிற்கு தேவகுரு, வியாழ பகவான், மன்னவன், பொன்னவன், பிரகஸ்பதி, தட்சிணாமூர்த்தி, அந்தணன் அப்படின்னு பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இவருடைய நிறமோ மஞ்சள், தானியமோ கொண்டக்கடலை. இவர் வடக்கு நோக்கி சின்முத்திரையில் அருள் பாவித்துக் கொண்டிருப்பார். பிடித்த மலர் முல்லை மலர். கிரகத்திலே ஆண் கிரக வரிசையிலே குரு பகவான் வருகிறார். பிடித்த இடம் நமது உடலிலே இருதயம் என்று சொல்லக்கூடிய ஹார்ட் பகுதியை டச் பண்ணுவார். பிறப்பு 7வது குழந்தையாக பிறக்கிறார். ஆங்கிரீச முனிவர் அப்படிங்கிறவருக்கு 7வது குழந்தையாக பிறக்கிறார். நியூமராலஜி நம்பர் பிரகாரம் இவருடைய நம்பர் 3ஆம் நம்பர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் குரு பெயர்ச்சி மேச ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுவரையில் மேசராசியிலே இருந்த குரு பகவான் 1/5/2024 சித்திரை 18ஆம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேசராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அல்லவா? அப்ப தனத்தை பணத்தை கொடுக்க வருகிறார். இரண்டிலே குருவரின் திரண்டிடும் பெருநிதி, இரணியன் இரண்டில் நிற்க குருபக்தி வாய்ச்சாலம் கோலை அனைத்திலும் பேர் விளங்குவான் தாயே அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டாம் இடம் என்பது பணத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். பணத்தை அள்ளி கொடுக்க இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வருகிறது மேசராசிக்கு. அதுதான் உண்மை. குரு பகவான் கொடுக்கும் தனத்தை வாங்கி பாக்கெட்டில் சேப்புக்குள்ளே வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவும். அடுத்து குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப குருவின் பார்வை மேசராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில் விழுகிறது. அப்ப கன்னி எட்டாம் இடமான விருச்சகம், 10ஆம் இடமான மகர ராசி, இவர்கள் இந்த ராசியின் மீது படுவதால் அந்த இடங்கள் சிறப்பு பெற்ற இடமாகி விடுகிறது. ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும், அலைச்சல்கள் குறையும், அவதிகள் தீரும். கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடனை அடைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். உங்களுக்கு உங்கள் தொழிலில் இதுவரை இருந்து வந்த இடையூறாக இருந்தவர்கள் உங்களை விட்டு விலகி போவார்கள். ஒரு அம்மா காய்கறி கடை போட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க, வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு. நம்ம ஆளுக்கு தான் இது பிடிக்காதே, உடனே அவரும் பக்கத்தில் ஒரு கடையை போடுறார். ஏன்பா வேறு ஏதாவது ஒரு கடையை போடணும்ல, அந்த ஒரு பழக்கடை போடு, ஒரு டீ கடை போடு, வேறு ஏதாவது போடு. அந்த அம்மா காய்கறி கடை போட்டுச்சுன்னா அந்த அம்மா வியாபாரத்தை முடக்கிறதுக்கு நீயும் காய்கறி கடை போட்டனா நீயும் வீழ்ந்து அவர்களையும் வீழ வைக்கிறாய் என்றுதானே அர்த்தம். ஆக அடுத்த ஒரு பொழப்பை கெடுக்கிறதே நம்ம ஆளுகளுக்கு ஒரு எண்ணங்களாகி போச்சு. இப்படியெல்லாம் சிரமத்தை கொடுப்பவர்கள் இனிமேல் காணாமல் போய்விடுவார்கள். மேசராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது, எட்டாம் இடம் என்பது ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடமாச்சே. அப்ப உங்க மனைவி வழியில் இருந்து வந்த வேற்றுமை களையப்படும். உங்க மனைவி அவங்க சகோதர வழியில் சொத்து விஷயமாக கேஸ் போட்டிருப்பாங்க.
உங்கள் மைச்சினன் இந்தாங்க, எங்கள் கூட பிறந்தவளுக்கு நகை நட்டு போட்டு கட்டி கொடுத்தாச்சு, இனிமே சொத்து பத்துன்னு கேட்டு வந்துடாதீங்க என சொல்லி அதுவே மோதலாக மாறி நீதிமன்றத்தில் கேஸ் போடும் அளவிற்கு போயாச்சு. இப்போ அந்த கேஸ் உங்களுக்கு ஜாதகமாக தீர்ப்பு வந்து சொத்தும் வரும் சுகமும் வரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதைத்தான் மனைவி வெளி சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக மேசராசிக்கு 10ஆம் இடமான மகரத்தை குரு பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு, தொழில், வேலையை பற்றி சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்ப மேசராசிக்காரங்களுக்கு தொழில் செய்து அதன் மூலம் வருமானம், நல்ல லாபம் ஈட்டுவீர்கள். வேலை பார்க்கறவங்களும் தொழிலில் இதுவரைக்கும் எனக்கு பதவி உயர்வே கிடைக்கல, ப்ரமோஷனே இல்லை அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, பட்டங்கள், பணத்தை ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு இதையெல்லாம் பெறப்போகிறீர்கள். யாரு? மேசராசிக்காரங்க. இரண்டாம் இடத்தில் இருக்கும் குரு மேசராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கவே வருகிறார். இரண்டாம் இடம் என்பது குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடியது, வாக்குஸ்தானத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஆக நீங்கள் எதை பேசினாலும் நல்லவைகளை பேசுங்கள். ஒரு குரங்கு பொம்மையை பார்த்துருப்பீங்க. 3 குரங்கு பொம்மை ஒன்றா உட்காந்துருக்கும். ஒரு குரங்கு கண்ணை பற்றி இருக்கும், ஒரு குரங்கு வாயை பற்றி இருக்கும், ஒரு குரங்கு காதை பற்றி இருக்கும். தீயவை பார்க்காதே, தீயவை கேளாதே, தீயவை பேசாதே. ஆக மேசராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்திலே குரு வந்து அமர்வதால் தீயவற்றை பேசுவதை தவிர்க்கவும், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், அது உங்களுக்கு நலம் தரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவரையில் தடைப்பட்ட திருமணம்லாம் தடையில்லாமல் நடக்கும். 2ல் குரு வந்தாச்சுன்னா வியாழ நோக்கம் வந்தாச்சுன்னு அர்த்தம். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் அல்லவா? அதாவது இது வரைக்கும் பேசி பத்திரிகைலாம் அடிச்சிருப்பீங்க, பேசியிருப்பீங்க. ஏதேனும் ஒரு உப்புக்கல்லுக்கு பிரயோஜனம் இல்லாத காரணத்தினால் அந்த திருமணங்கள் நின்று போயிருக்கும். இந்த நின்று போன தடைப்பட்ட திருமணங்கள் இனிமேல் தங்கு தடை இல்லாமல் நடக்கும். மேசராசிக்கு 2ஆம் இடத்திற்கல்லவா குரு போகிறார், குரு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே உட்கார்ந்து அவர் பார்க்கும் பார்வையும் நல்ல பார்வை. ஆகையால் மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு சிறந்த குரு பெயர்ச்சி, யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, அருளை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, பொருளை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. பொன் பொருள் ஆபரணங்களை எல்லாம் பெறுவீர்கள். தொழிலில் நல்ல வருமானம் ஈட்டுவீர்கள். மாணவர்களும் படிப்பில் அதிக மதிப்பெண் பெற்று உயர்கல்வி பெறப்போகிறீர்கள்.
ஆளறிந்து ஆசனம் போடு, பல்லறிந்து பாக்கு போடு என்பதைப் போல எந்த இடத்தில் எந்த நேரத்தில் என்ன செய்தால் வளம் பெறலாம் அப்படிங்கிற தாரக மந்திரத்தை தெரிந்து கொண்டால் வாழ்க்கை என்ற படிக்கட்டு ஏறி வானத்தை தொடலாம் என்று கூறி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய.